வணக்கம் நண்பா, உங்கள் RRKவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டிகார் 2017 மாடலு, சிங்கிள் ஓனரு, தூத்துக்குடி நம்பர். வண்டியை பாருங்க நண்பா, தெளிவா அருமையா சூப்பரா இருக்கு நண்பா. ஒரு சின்ன கிராச்சஸ் கூட இல்லை நண்பா, தெளிவா இருக்கு நண்பா. வண்டியை பாருங்க, இது ஒரு ஸ்கை ப்ளூ கலர் வண்டி நண்பா. இந்த கலர் கம்பெனிலே காத்திருந்து தான் எடுக்கணும் நண்பா. ஆனால் நம்ம கிட்ட காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை நண்பா. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அழகா வண்டியை உடனே எடுத்துக்கிட்டு போகலாம் நண்பா. வண்டியை பாருங்க, அருமையாக வச்சிருக்காரு நண்பா. 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% கிட்ட இருக்கும் நண்பா. வண்டியை பாருங்க, இது ஒரு பெட்ரோல் வண்டி நண்பா. வண்டியை பாருங்க, வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா ABS வந்துடுது நண்பா, மியூசிக் சிஸ்டம் வந்துடுது, ரிவர்ஸ் சென்சார் வந்துடுது, 4 விண்டோவும் பவர் விண்டோ வந்துடுது நண்பா. டிக்கி ஸ்பேசஸை பாருங்க நண்பா, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க நண்பா. வண்டியோடைய ஓட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 62,000 மட்டும்தான் ஓடி இருக்கு நண்பா. லெதர் சீட்லாம் போட்டு அருமையாக வண்டியை வச்சிருக்காரு நண்பா. வண்டியை பாருங்க, பார்த்துக்கிட்டே மட்டும் இருந்துறாங்க நண்பா. போனா வராது, வந்தா கிடைக்கணும். அது நீங்க வரக்கூடிய வேகத்தை பொறுத்து இருக்கு நண்பா. நண்பா, இவ்வளவு அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கேட்க போறோம் நண்பா. வெறும் 4,50,000 ரூபா தான் நம்ம கேட்கிறோம் நண்பா. நேர்ல வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்துல வண்டியை முடிச்சுக்கலாம் நண்பா. வண்டியில இன்சூரன்ஸ் இல்லை நண்பா. நண்பா, வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி வாங்க நண்பா. திருநெல்வேலியில எல்லாரும் எங்கன்னு கேட்குறீங்க, திருநெல்வேலி கேடிசி நகர் வாங்க நண்பா. திருநெல்வேலி வந்தாலே போதும் நண்பா, நாங்களே உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம் நண்பா. வண்டி டயர்லாம் பாருங்க நண்பா. நண்பா, மேலும் இது போல் பல வண்டிகள் நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கு நண்பா. நம்ம